மக்களே, welcome to SreeManju vlogs. Navaratri வந்துருச்சு. எல்லாரும் எக்ஸைட்டடாக ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி இருந்த ஒரு ஃபெஸ்டிவல். ஒன்பது நாட்கள் ரொம்ப ஜாலி தான் ஒரு ஒரு நாளுமே. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளாக நவராத்திரி ஆரம்பிக்கிறதுக்கு ரெண்டு மூணு நாளாக இருக்கிறது எல்லாத்தையும் கிளப் பண்ணி நான் போட்டிருக்கிறேன். நம்ம இப்போ இந்த நவராத்திரி கொலு செட்டப்புக்கான அந்த டிஐஒய் ஆக்டிவிட்டி எல்லாமே ஸ்ரீதர் தான் பண்ணார். போன வருஷம் ஒரு லாங் வீடியோவில் டீட்டெயில்டாக இதோட மெஷர்மெண்ட்ஸ் இது எல்லாத்தையும் எங்கே வாங்கணும், அப்புறம் வந்து அதை செட்டப் பண்ணுறது எல்லாத்தையுமே ஒரே வீடியோவில் நம்ம ஷேர் பண்ணியிருக்கிறோம். வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். ஸோ இந்த தடவையும் அதே டிஐஒய் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். பட் கொஞ்சம் வந்துட்டு அங்கங்கே கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட கொலு செட்டப் எல்லாம் ஸ்ரீதர் வந்துட்டு அமாவாசைக்கு முந்தின நாள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாரு. இந்த கொலு பொம்மைங்கள்லாம் வேணும்னு எந்த கடையில் நான் வாங்கினேன் அந்த டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. அதாச்சும் பொம்மைங்களோட குவாலிட்டியாக இருக்கட்டும், ப்ரைஸஸ் கூட பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல விசாரிச்சதில் இது கொஞ்சம் கம்மியாக இருந்தது. பட் இந்தியாவில் இருந்துட்டு இந்த பொருள் ஷிப்பாகி வர்றப்போ டேமேஜ் இல்லாமல் வருமானு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக கிடையாது. கண்டிப்பாக டேமேஜ் இருக்க தான் செய்யும். பட் it's okay, நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இப்போ வந்து நைட்டு ஒரு ரெண்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். கொலுவெல்லாம் நம்ம வச்சு முடித்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா வருஷமும் நவராத்திரி கொலுவோடையே நம்ம வந்துட்டு அம்மனே அலங்காரம் பண்ணி வைப்போம். ஸோ அதையும் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன் நான். எல்லாம் முடிக்கிறப்போ விடிய காலையில் நாலு மணி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் அம்மன் சாரீ அப்புறம் கொலு எல்லாம் காட்டுறேன்.